நடவடிக்கையை எதிர்த்து நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தலைமையேற்று வழிநடத்தி கொண்டிருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே நம்முடைய மாவட்ட செயலாளர்களே மாநில துணை பொதுச் செயலாளர்களே சட்டமன்ற உறுப்பினர்களே திரளாக இங்கே பங்கேற்றிருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களினுடைய உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் அரசியலுக்கு வருவதற்கு முன்னால் தேர்தல் பாதை திருடர் பாதை என்கிற முழக்கத்தை தலைவர் முன்வைத்தார் அதிலிருந்து நாம் நம்முடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு தேர்தல் அரசியலுக்கு வந்தோம் தேர்தல் பாதை திருடர் பாதை என்று முழங்கிய அந்த கட்சி இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தின் பாதை திருடர் பாதை என்று சொல்ல வேண்டிய நிலைக்கு வந்திருக்கிறோம் தேர்தல் ஆணையத்தினுடைய நிலைப்பாடுகள் அதனுடைய செயல்பாடுகள் ஜனநாயகத்திற்கு விரோதமாக இருக்கின்றன புரட்சியாளர் அம்பேத்கர் இயற்றி தந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக இருக்கின்றன எப்போதெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு கேடு வருகிறதோ ஆபத்து வருகிறதோ அப்போதெல்லாம் களத்தில் சீறிப்பாயும் சிறுத்தைகளாக என்றைக்கும் நாம் நின்றிருக்கிறோம் அப்படித்தான் இன்றைக்கும் நிற்கிறோம் தேர்தல் ஆணையம் மக்களை வாக்களிக்க தூண்ட வேண்டும் மக்களின் வாக்குரிமையை அது பாதுகாக்க வேண்டும் மக்களுக்கு வாக்குரிமையை உறுதிப்படுத்துவதற்கு அது செயல்பட வேண்டும் ஆனால் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு மக்களை வாக்களிக்க தூண்டுகிறதா மக்களை வாக்குச்சாவடிகளை நோக்கி அழைத்து வருகிறதா மக்களுக்கு வாக்குரிமையை கொடுக்கிற அந்த பணியை எளிமைப்படுத்தி இருக்கிறதா என்று பார்த்தால் அப்படியே நேர் முரணாக இருக்கிறது மக்களை வாக்களிக்க விடாமல் தடுப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்கிறது குறிப்பாக அடித்தட்டு மக்களை விளிம்பு நிலை மக்களை சிறுபான்மை மக்களை பாஜகவுக்கு எதிர்நிலைப்பாடு எடுக்கக்கூடிய மக்களை வாக்களிக்க விடாமல் தடுக்கிற செயலை தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது அதற்கு எந்த எல்லைக்கும் போகிறார்கள் ஆதார் அட்டை இருந்தால்தான் எல்லா சலுகைகளையும் பெற முடியும் என்று ஒரு நிபந்தனையை கொண்டு வந்தார்கள் எந்த அரசின் திட்டத்தை அடைவதாக இருந்தாலும் வேறு எந்த பணியை நாம் முன்னெடுப்பதாக இருந்தாலும் ஆதார் கட்டாயம் என்று ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார்கள் எதுக்கு போதா இருந்தாலும் முதல்ல ஆதார காட்டணும் வாக்குரிமையை பாதுகாப்பதற்கு வாக்கு சீட்டு வாங்குவதற்கு ஆதார் கட்டாயம் இல்லை ஆதாரை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்புறம் நீதிமன்றத்துக்கு போய் ஆதாரை ஏற்றுக்கொள்றோம் ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொள்றோம் என்கிற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காங்க வீடே இல்லாதவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் அட்ரஸே கிடையாது ஆனால் ஓட்டு இருக்கு நீதிமன்றத்தில் பிரச்சனை வருது எப்படி நீங்க வந்து ஆதாரே ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னீங்க ஆனால் அட்ரஸே இல்லை வீடே இல்லைங்கிறவங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்க என்று கேட்ட போது வீடு இல்லைங்கிறதுக்காக அவங்களுக்கு வாக்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா அதனால வாக்கு கொடுத்துருக்கோம் வாக்குரிமை கொடுத்திருக்கிறோம் என்று தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது ஒரே தேர்தல் ஆணையம் தான் ஒரு பக்கம் முகவரியோடு அடையாள அட்டை இருக்கிறது ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறது அதே தேர்தல் ஆணையம் தான் இவர்களுக்கெல்லாம் எப்படி வாக்குரிமை கொடுத்தீர்கள் என்று கேட்டால் வாக்குரிமையை கொடுப்பது நம் கடமை அல்லவா என்று சொல்கிறது இரட்டை நிலைப்பாடு ஒவ்வொன்றிலும் இரட்டை நிலைப்பாடு தேர்தல் ஆணையத்தின் செயல்பாட்டில் எந்த வெளிப்படை தன்மையும் தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிற அந்த செயலில் கூட வெளிப்படைத்தன்மை இல்லாமல் உச்ச நீதிமன்ற நீதிபதியை உள்ளடக்கியிருந்த அந்த சட்டத்தை திருத்தி உச்ச நீதிமன்ற நீதிபதி இல்லாமலேயே எதிர்கட்சி தலைவரை அழைக்காமலேயே இவர்களுடைய அமைச்சரை வைத்தே இவர்களே தேர்தல் ஆணையரை நியமிப்பார்கள் என்கிற நிலை வந்துவிட்டது இவர்கள் நியமிக்கிற தேர்தல் ஆணையர்ல ஒரு தேர்தல் ஆணையர் பதவிக்கால முடியறதுக்கு முன்பே திடீர்னு ராஜினாமா பண்ணிட்டு போனார் அவர் ராஜினாமா கடிதத்தை எந்த விதமான கேள்வியும் இல்லாமல் உடனடியாக குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொண்டார் ஏன் போனாரு எதுக்காக குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கிட்டாங்க எந்த வெளிப்படை தன்மையும் கிடையாது எவ்வளவு வாக்குகள் பதிவாகுது வாக்கு விழுக்காடு எவ்வளவு வாக்கு எண்ணிக்கை விழுக்காடி எவ்வளோ வாக்கு பதிவு விழுக்காடி எவ்வளோ என்பதை தேர்தல் ஆணையம் உடனடியாக தெரியப்படுத்தணும்னு சொல்றோம் அதெல்லாம் உடனடியாக தெரியப்படுத்த முடியாது அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது அவங்க வாக்கு எண்ணிக்கைக்கும் வாக்கு பதிவுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்குது அவர்கள் சொல்லக்கூடிய எண்ணிக்கையிலே மிகப்பெரிய வேறுபாடு இருக்குது மாறி மாறி சொல்றாங்க எல்லாவற்றிலும் குளறுபடி எல்லாவற்றிலும் குளறுபடி திடீர்னு பார்த்தா பூத்துல கொத்து கொத்த வாக்குகள் பதிவாகுது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கொத்து கொத்த வாக்குகள் பதிவாகுது அங்கே இருந்த பூத் ஏஜென்ட்ஸ் கட்சிக்காரங்க சொல்கிறாங்க நாங்கள் தான் அங்கே இருந்தோம் ஆனால் அப்படியெல்லாம் யாரும் வந்து ஓட்டு போட்ட மாதிரி தெரியலை ஆனால் இந்த நேரத்தில் இவ்வளோ விழுக்காடு ஓட்டுகள் பதிவாக இருக்குது இது முரணாக இருக்குன்னு ஒரு டிஸ்பியூட் வருது அப்போ டிஸ்பியூட் வந்த உடனே பிரச்சனை வந்த உடனே என்ன சொல்கிறோம் அங்கே ஒரு சிசிடிவி வச்சிருப்போம்ல அந்த சிசிடிவி காட்சியை பார்த்தா தெரிஞ்சிரும்ல யார் சொல்கிறது உண்மைன்னு தெரிஞ்சிரும்ல தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய அந்த கருத்து உண்மையா அல்லது அங்கே இருந்த அரசியல் கட்சிகளுடைய முகவர்கள் சொல்வது உண்மையாக யார் சொல்வது உண்மை அதை தெரிந்து கொள்கிறோம் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்கன்னு கேட்டால் தரமாட்டேன் தரமாட்டேன் வாக்கு பதிவு விழுக்காடை கேட்டால் தர மாட்டேன் சிசிடிவி காட்சிகளை கேட்டால் தர மாட்டேன் எதை கேட்டாலும் தர மாட்டேன் டேட்டா கொடுங்க சர்ச்சபுள் டேட்டா கொடுங்கன்னு ராகுல் காந்தி கேட்டார் வாக்கு எண்ணிக்கை எவ்வளவு இருக்குது அந்த அட்டை அதனுடைய அந்த பதிவேடு மொத்தமாக கொடுங்க

எந்த டோர் நம்பர்ல எந்த தொகுதியில எந்த தெருவில் எப்படி எப்படி குளறுபடிகள் இருக்கிறது என்று பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் போட்டு காட்டினார் தேர்தல் ஆணைய விடை சொல்லிச்சா உடனே என்ன சொல்லுச்சு அவர்த்த சண்டைக்கு போகுது நீ வந்து அபிடவிட் தாக்கல் பண்ணு நீ குற்றச்சாட்டுலாம் சொன்னால் ஏற்றுக்க முடியாது அபிடவிட் தாக்கல் பண்ணுங்க என்று சொல்லி தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய வேலையை ராகுல் காந்தி செய்திருக்கிறார் தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய வேலையை அரசியல் கட்சிகள் செய்கிறோம் ஆனால் நம்மை பாராட்ட வேண்டிய தேர்தல் ஆணையம் பரவாயில்ல நாங்க செய்ய வேண்டிய வேலை நீங்க செய்து இந்த டோர்ல இப்படி இருக்கு அந்த டோர்ல அப்படி இருக்குது இந்த வீட்டுல இத்தனை வாக்கு இருக்குது இந்த வீட்டுல ஆளே இல்ல இந்த வீட்டுல இறந்து போச்சு இதெல்லாம் நாங்க செய்ய வேண்டிய வேலை நீங்க செஞ்சிருக்கீங்க என்று பாராட்ட வேண்டிய தேர்தல் ஆணையம் அவற்றை சண்டைக்கு போகுது அவரை வம்புழுக்குது அப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய நோக்கம் என்ன தேர்தல் முறையாக நடப்பதை உறுதி செய்வதுதான் தேர்தல் ஆணையத்தின் நோக்கம் என்றால் ராகுல் காந்திக்கு தேர்தல் ஆணையம் பாராட்டு செய்திருக்க வேண்டும் ராகுல் காந்திக்கு அவார்டு கொடுத்திருக்கணும் ஆனால் ராகுல் காந்தியை கிழக்கிறது இதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய பித்தலாட்ட அணுகுமுறை இதை கண்டிக்கிறோம் இப்படி தன்னுடைய செயல்பாட்டில் எந்த வெளிப்படை தன்மையும் தேர்தல் ஆணையம் வருது எவ்வளவு ஒரு வாக்கு இருக்குதா இல்லையா அது இடம் எடமாறிச்சா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை தேர்தல் அல்லாத காலத்தில் தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை என்ன தேர்தல் ஆணையம் ஒரு தன்னாட்சி அமைப்பு தேர்தல் ஐந்தாண்டுக்கு ஒரு முறை வருது அப்போ மற்ற காலங்களில் தேர்தல் ஆணையத்தினுடைய பணி என்ன தேர்தல் ஆணையம் அந்த வாக்கு விஷயங்களை கவ கவனிக்கிறதும் கண்காணிக்கிறதும் அது இருக்கா பதிவா இல்லையா இருக்கா இல்லையா புதிய வாக்காளர்களை சேர்க்கிறது இந்த ப்ராசஸ பண்றதுதான் தேர்தல் ஆணையத்துடைய வேலை அப்படி இருக்கும் போது அதை முறையாக செய்யாத தேர்தல் ஆணையம் தன்னுடைய தவறை மறைப்பதற்காக தன்னுடைய இயலாமையை மறைப்பதற்காக ஒட்டுமொத்த மக்களின் மீதும் இன்றைக்கு ஒரே மாதத்தில் மிகப்பெரிய சுமையை ஏற்றி வைத்திருக்கிறது இப்போ தன்னுடைய வாக்கை நிரூபிப்பதற்கு நாம தான் போனோம் தேர்தல் ஆணையம் நாம வேலை ஆவணங்களை கொண்டு போய் சமர்ப்பிக்கணும் நாம செய்யணும் மக்களின் மீது மிகப்பெரிய சுமையை ஏற்றி வைத்திருக்கிறது தேர்தல் ஆணையம் எந்த மக்களால் இது சாத்தியம் மக்கள் வாக்களிக்க வருவதே மிகப்பெரிய அருகிலும் அரிதாக இருக்கிறது குறிப்பா சென்னை மாநகரம் அதற்கு சாட்சி படித்தவர்கள் நிறைந்த மாநிலம் மிகப்பெரிய அளவுக்கு விழிப்புணர்வு பெற்றிருக்கிற மக்கள் பெருநகர மக்கள் அந்த பெருநகரில் பாதிக்கு பாதி விழுக்காடு கூட சென்னையில் வாக்குகள் கிடையாது கிடையாது பாதி பேர் வாக்கு போடுறதுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலையை பார்க்கிறோம் இருந்தும் ஓட்டை பதிவு செய்வதற்கு மக்கள் வருவதில்லை என்பது நிலையா இருக்குது அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும் போது அந்த மக்களை அலைக்கழித்து உன்னுடைய ஓட்டுரிமையை பாதுகாக்க வேண்டியது உன் பொறுப்பு அடையாள அட்டை இருக்கா இல்லையா அதெல்லாம் நீ பார்த்துக்க அப்பாவுடைய சான்று எடுத்துட்டு வா தாத்தாவுடைய சான்று எடுத்துட்டு வா அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வான்னு சொன்னால் யார் இதை செய்வா அதுதான் பார்க்கணும் களத்துல எந்த அதிகாரி போய் செய்ய முடியாத ஒரு மாதத்தில் அதை செய்ய முடியுமா மழைக்காலம் வேற பல்வேறு பிரச்சனைகளில் உழந்து கொண்டிருக்கிற மக்கள் வேலைக்கு போகிற மக்கள் எப்படி இதை உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க இப்படி ஒரு மாதத்தில் இப்படிப்பட்ட சுமையை ஏற்றி வைத்து மக்களை மக்களுடைய வாக்கு அந்த உரிமையை பறிப்பது என்பதும் அவங்களுடைய வேலை அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் மக்கள் செய்ய மாட்டாங்க இது அப்படி தெரியும் ஆனால் அவர்கள் குறிவைத்து அந்த வெற்றி அடைய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அங்கெல்லாம் இப்படிப்பட்ட தகீடு தங்களை செய்கிறார்கள் எதிர்க்கிறோம் ஏன் எதிர்க்கிறோம் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் எல்லாவற்றுக்கும் மேலாக எந்த கட்சியும் சொல்லாத கருத்து எல்லா கட்சியும் இதை வெறுமனே வாக்குரிமையோடு தொடர்புடைய ஒன்றாக பார்த்த போது நம்முடைய தலைவர் மட்டும்தான் சொன்னார் இது வெறும் வாக்குரிமை தொடர்பானதல்ல இது குடியுரிமை தொடர்பானது ஏனென்றா குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்து பிஜேபி அதை எப்படி கொண்டு வந்தாங்க சட்ட விரோதமாக கொண்டு வந்தார்கள் சட்டத்தின்படி புரட்சியாளர் அம்பேத்கர் எத்திய சட்டத்தின்படி மதத்தின் அடிப்படையிலோ இனத்தின் அடிப்படையிலோ மொழியின் அடிப்படையிலோ சாதியின் அடிப்படையிலோ பாலினத்தின் அடிப்படையிலோ எந்த அடிப்படையிலையும் பாகுபாடு காட்டக்கூடாது எல்லாருக்கும் சட்டம் ஒண்ணு அப்படி பாகுபாடு காட்டினால் குற்றம் சொல்லுது அரசமைப்பு சட்டம் அப்படி சட்டமே கிரைம் சொன்ன ஒன்னு இவங்க ஒரு சட்ட திருத்தத்தின் மூலம் நிகழ்த்துறாங்க முஸ்லீம் மட்டும் வரக்கூடாது வேற யார் வேணாலும் வரலாம் வந்தா குடியுரிமை தருவேன் அப்ப அது மதத்தின் அடிப்படையில் பாகுபாடு காட்டுகிற ஒரு சட்ட திருத்தம் அந்த சட்ட திருத்தத்தை நம்ம எதிர்த்தோம் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம் ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்த போது அந்த சிஐஓட அவர்கள் இன்னொன்றை சொன்னார்கள் அந்த எதிர்த்து இந்தியா முழுவதும் மக்களை கிளர்ந்து போராட்டம் நடத்தினார்கள் அப்புறம் கொரோனா வந்துச்சு அதை தற்காலிகமாக கைவிட்டார்கள் அஸ்ஸாம் போன்ற மாநிலங்களில் அதை நடைமுறைப்படுத்துனாங்க இன்றைக்கி எல்லா மாநிலத்திலும் இதை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டவுடன் வாக்கு உரிமையின் அடிப்படையில் வந்து கொல்லைப்புறமாக வந்து மறைமுகமாக வந்து அன்றைக்கு என்ஆர்சியில் என்னென்ன ஆவணங்களை கேட்டு அதை தந்தால் உன்னுடைய குடியுரிமை உறுதி செய்யப்படும் என்று சொன்னார்களோ அதே ஃபார்முலாவை தூக்கிட்டு வந்து மாத்தி என்ஆர்சியின் இல்லையே தவிர என்ஆர்சியில் சொன்ன நிபந்தனைகளை எல்லாம் கொண்டு வந்து இன்னைக்கு இதில் வச்சுட்டாங்க எஸ்ஐஆர்ல வச்சுட்டாங்க எஸ்ஐஆர்ல வச்சு உங்க அப்பா டாக்குமெண்ட் எடுத்துட்டு வா தாத்தா டாக்குமெண்ட் எடுத்துட்டு வா ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீ ஓட்டு போட்டி அதை எடுத்துட்டு வா ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்டா இல்லைன்னு எனக்கே தெரியாது யாருக்கு தெரியும் இங்க இருக்கிற யாருக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்க எங்க ஓட்டு போட்டீங்க ஞாபகம் இருக்கா அப்ப எவ்வளவு பெரிய மோசடி இதை வெளிப்படையாக செய்கிறார்கள் துணிச்சலாக செய்கிறார்கள் இது மற்ற மாநிலங்களுக்கு உண்டான்னு பார்த்தா அசாமுக்கு கிடையாது தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டில் தேர்தல் வரப்போகிறது என்பது

பிஜேபிக்கு எளிதாக வழியை அமைத்துக் கொடுப்பது தேர்தல் ஆணையத்தினுடைய வேலையாக இருக்கிறது எனவே சொல்லுகிறோம் தேர்தல் ஆணையத்தின் பாதை திருடர் பாதையில் இறங்கி இருக்கிற தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கிறோம் விடுதலை சிறுத்தைகள் இதை நாங்கள் சும்மா விடுவதில்லை என்கிற அந்த உறுதியோடு நின்று களத்தை சந்திக்கிறோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்